ரெண்டு பேர் கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ரிப்பண்ட் ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். காயட்டும். இருங்க, கொஞ்சம் சோம்பு, சும்மா ஒரே ஒரு பட்டை கிராம் வாடை வரும், அதனால தான் பட்டை கிராம் போடுறோம். நல்லா சோம்பு பொரியட்டும். நான் எல்லாம் சின்ன வெங்காயம் சேர்ப்பா, நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சோம்பு நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா செவக்கட்டும். வெங்காயம் நல்லா செவக்கணும். நல்லா கலர் வந்துருச்சு பாருங்க, நல்லா செவந்துருச்சு. அடுத்து ஒரே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னமாக இருந்தால் 2 போடலாம், பெருசாக இருந்தால் 1 போடலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டு கிளறி விட்டுக்குவோம். நல்லா கத்திரிக்காய் உட்காந்து நல்லா செவக்கணும் வெங்காயம் தக்காளிலாம். கருவேப்பிலை கிளறிக்கலாம். ஏன்னா வெங்காயம் தக்காளி தான் நல்லா வதங்கணும். ஏன்னா பச்சை வாடை அடிக்கும் பாருங்க, அதனால நல்லா வதக்கணும். நம்ம சாம்பாருக்கு இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் வதங்கணும். நல்லா கலர் கொடுத்துட்டு பார்த்தீங்களா, நல்லா நல்லா வதங்கணும். ஒரு 3 கத்திரிக்காய் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப வேணாம், நம்ம நிறைய பேர் இருந்தால் நிறைய கத்திரிக்காய் போடலாம். அதனால் 2 பேர் 3 பேர்னால் 2 கத்திரிக்காய் போதும். அதுக்கே பாருங்கள் இவ்வளவு வருது. இப்போ அந்த கத்திரிக்காய் ஆட் பண்ணி போட்டுக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி போடுவேன்.
கத்திரிக்காய் போட்டோம், கிளறிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டிடணும். நல்லா எல்லாம் மசாலாலாம் ஒன்று சேரணும். நல்லா வதங்கணும் கத்திரிக்காய். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், கிண்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிட்டு அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேரும். நல்லா பொன் கலராக வந்துச்சு பார்த்தீங்களா? பச்சையாக இருந்த கத்திரிக்காய் பொன் கலரில் வந்துச்சு. இன்னமும் நல்லா வதங்கணும். ஏன் நல்ல கலராக வந்துருச்சுங்களா? இப்போ இதில் என்ன பண்ணலாம்னு பார்க்கலாமா? கொஞ்சம் உப்பு, தேவையான உப்பு நம்ம போட்டுக்கலாம். பத்தாட்டி கூட அப்புறம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி குழந்தைய சாப்பிட்றதா கம்மியாக போட்டுக்கலாம், பெரியவங்க சாப்பிட்றதா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டோம், கிளறிடலாம். இங்கே பாருங்க, மட்டன் வறுவல் அந்த மாதிரி கலரில் வந்துச்சு பாருங்க. நல்ல கலராக வந்துருச்சுங்களா? தண்ணியெல்லாம் நம்ம மிஸ் பண்ண வேண்டியதில்லை. தண்ணியை நம்ம ஊற்ற வேண்டாம், அதில் உள்ள தண்ணியை நம்மளுக்கு நீராயிடும். கொஞ்சம் நேரம் மிளகாத்தூள் வாட போகட்டும், கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்படியே வச்சேன், அதில் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போதும், ரொம்ப வேணாம். ரொம்ப சேர்த்தோம்னாக்கா அந்த தேங்காய் வாடை அடிக்கும். அவ்வளோதான். கத்திரிக்காய் வறுவல் பாருங்கள், மட்டன் வறுவல் தோல் மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வறுத்து ஆஃபீஸ் போகிறவங்களும் கொடுக்கலாம், வீட்டில் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நம்மளும் ஈஸியாக அந்த வேலையை முடிச்சுக்கலாம். இந்த தொட்டுக்க தான் வேணும், தொட்டுக்க தான் வேணும்னு நம்ம தேவையே பட வேண்டியதில்லை. டவுக்குன்னு கத்திரிக்காய் இருந்ததுன்னா அரைச்சி போட்டு இந்த மாதிரி தொக்கு பண்ணி சாம்பார் வச்சு சாப்பிடுவோம். கத்திரிக்காய் தொக்கு ரெடி பண்ணுங்க. பாருங்க, மட்டன் தொக்கு மாதிரி வந்துச்சு பாருங்க. செட்டிநாட்டு கத்திரிக்காய் தொக்கு.
கொஞ்சமா தின்னுதான் உள்ளது.
மிஸ்டி மாதிரி ஆயிடும்.
கிறிஸ்டி மாதிரி சாப்பிடாதீங்க. பத்தாடி போட்டுக்கலாம்.